Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. இன்றைக்கி வேர்க்கடலை வச்சு ஒரு வேர்க்கடலை பொடி எப்படி செய்யணும் போகிறேன். இட்லி, தோசை, சாதத்தில் போட்டு செஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு இரநூறு கிராம் வேர்க்கடலை எடுத்து வெறும் வாணலில் பச்சை வேர்க்கடலை வறுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலையும் யூஸ் பண்ணிக்கலாம், அது வறுக்க தேவையில்லை. பச்சையாக இருக்க வந்து நான் வறுத்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூனோட கடலைப்பருப்பு, கொஞ்சமாக எண்ணெய், கால் ஸ்பூன் எண்ணெய். கடலைப்பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. கடலைப்பருப்பு எடுத்து வச்சுட்டு உளுந்தம் பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தம் பருப்பு. கடலை பருப்பு உளுந்தம் பருப்புலாம் கொஞ்சமாக போட்டால் போதும். உளுந்தம் பருப்பு பொன்னிறமாக வறுத்தாச்சு, எடுத்துட்டு நான் ஒரு அஞ்சாறு காஷ்மீரி சில்லி, ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகா, ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு காஷ்மீரி சில்லி இல்லாட்டி விட்டுடலாம். கொஞ்சமாக எண்ணெய், மிளகா பாதி எடுத்துட்டு கருவேப்பிலை, மிளகாயும் கருவேப்பிலையும் வறுத்தாச்சு எடுத்து பெருங்காயம் ஒரு துண்டு கட்டி பெருங்காயம். பெருங்காயம் விலையை கொஞ்சமாக எண்ணெய், கால் ஸ்பூன் எண்ணெய். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிச்சு எடுத்துட்டு புளி ஒரு சின்ன சுண்டைக்காய் அளவு புளி, பூண்டு ஒரு பத்து பல் உரிச்சு வச்சுக்கோ. அந்த பூண்டை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வதக்கணும். பூண்டு வதங்கிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு முதல்ல கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வேர்க்கடலை தொளி எடுத்துகிட்டு வேர்க்கடலை போட்டு பவுட்ரை அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் மிளகாத்தூள், கருவேப்பிலை போட்டு அரைச்சிட்டு கடைசியாக பூண்டை போட்டு அரைச்சி பொடிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக வெல்லம், ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டு அரைச்சி வச்சு சூ சூப்பரான வேர்க்கடலை பொடி ரெடி ஆயிடும்.
பொடி அரை வேர்க்கடலை பொடி அரைக்க ஒரு மிக்சி ஜார் எடுத்து முதல்ல வறுத்து வச்ச பருப்பு, பெருங்காயம்,
கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வேர்க்கடலை தோல் எடுத்து வச்சுக்கேன். வேர்க்கடலை
வேர்க்கடலை
பவுடராக பிரித்து வச்சு வறுத்து வச்சுருக்க மிளகா வத்தல்,
வேர்க்கடலை கடலை பருப்பு, உளுந்தம் பருப்பு, பெருங்காயம் போட்டு அரைச்சி வச்சு பொடிக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக துளியோண்டு வெல்லம், வறுத்து வச்சுருக்க மிளகாத்தூள், கருவேப்பிலை, புளி, சின்ன துண்டு புளி வச்சு வச்சுருக்க அந்த புளி.
பொடிக்கு தேவையான அளவு உப்பு, சின்ன துண்டு வெல்லம், மிளகாத்தூள் அரைச்சிட்டு பூண்டையும் போட்டு ஒரு சுற்றி சுற்றி இருக்கும். நல்ல சூப்பரான வேர்க்கடலை பொடி இட்லி, தோசை, சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும்.
நல்ல அருமையான டேஸ்ட்டில் வேர்க்கடலை பொடி இட்லி, தோசை, சாதத்தோடு சாப்பிட சூப்பராக இருக்கும்.
வித்தியாசமான ரெசிபி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.